எங்க வீட்டுக்காரர் கேப்பாரு, என்ன பிடிக்குமா விஜய்? எனக்கு விஜய் மாமா தான் பிடிக்கும் அப்படின்னு.
நீயும் நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு, எதிர்கட்சிக்காரங்க வைப்பாங்க நம்ம மேல கண்ணு. 2027 தமிழக வெற்றிக்காரங்க தான் விண்ணு. நம்ம கண்ணு.
கையெடுத்த ரத்தம் வராது. தளபதி தளபதி தான் வரும். அந்த மாதிரி கூட்டம் தான் இங்க சேர்ந்துகிட்டு இருக்குன்னு.
ஆத்தாடி ஆத்தா.
Stalin uncle, what uncle is very wrong uncle. பக்கத்துல புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு
போயிட்டு வாங்க. டாடா.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
தற்குறி தான், தற்குறி தான், தளபதியா தற்குறி தான். நானு ஏய்
படிக்காத தற்குறி பேல.
என்னடா தற்குறிங்கிறானே? டேய் தளபதிரா, எங்க தளபதிரா இந்த வருஷம் வருவான்டா, நம்ம தளபதி வருவான்.
யார் இவனா? ஆமா. நீ
என்ன வா, நம்ம தளபதினா வார கூட்டத்தை பாத்தீங்களா இல்லையா? பாருங்க அண்ணா, ஒரு 8 கோடி வந்திருப்பாங்கண்ணா. நம்ம ஒரு 8 கோடி வந்திருப்பாங்கண்ணா. நம்ம
உடனையோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
ஏன்னா நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தல்ல மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மள கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
டேய் என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
Yes.
MA. MHD.
What? Not only a description but also a clear declaration.
I put the t-shirt so that I didn't do the insert. Now they are going to release the audio cassette.
அது ஜக்கம்மா தானே?
But also a clear declaration.
ஆமா, அந்த வீரம் வேகம் எல்லாம் ஜக்கம்மா தான். சந்தேகம்.
Only one lion.
ஆமா, அதே கம்பீரம் எங்க ஜக்கம்மாவை பாக்குற மாதிரியே இருக்கே.
மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
தம்பி மெதுவாப்பா, காதெல்லாம் கொய்யினுதுல.
அது மாதிரி இந்த மாநாட்டுக்கு என்ன நோக்கம்?
நோக்கம் இருக்கு.
நோக்கம் இருக்கா? என்ன நோக்கம்?
நேரா செல்ஃபி பாயிண்ட்டுக்கு போறோம்.
சரி,
ஒரு செல்ஃபியை போடுறோம். அந்த மாநாட்டு தொடர்ல அப்படியே சுத்தி வந்து ஒரு ரீல்ஸ போடுறோம், விளாக் போட்டு Facebookல லைவ் போடுறோம்.
சரி,
அப்படியே நேரா தளபதி அங்கிருந்து நடந்து வருவாரு. இந்த துண்டை தூக்கி அவர் மேல எறிகிறோம். சரியா? எரிஞ்சிட்டு முடிஞ்சா அந்த ரேம்பாக் வருவார்ல, அதுல ஏறி ஓட ட்ரை பண்றோம். இந்த பவுன்சர் பையில வந்து தடுத்தாங்கன்னு வைங்களேன், பரம்பரை ரசிகரா இந்த பவுன்சரான ஒரு கை பாக்குறோம். இதுதான் எங்களோட நோக்கம்.
இப்ப அவரோட நோக்கம்?
அவருடைய நோக்கம் நாங்க தூக்கி போடுற துண்டெல்லாம் பொறுக்கி அவர் எங்க மேல தூக்கி எறிவாரு. அப்புறம் எங்களுக்கு அங்க இருந்து இப்படி பிளே கிஸ் கொடுப்பாரு. அப்புறம் எங்களோட அவரு ஒரு செல்ஃபி எடுப்பாரு, போயிடுவாரு.
நீங்க ஒரு செல்ஃபி எடுப்பீங்க, அவரு ஒரு செல்ஃபி எடுப்பாரு.
ஆமா.
நீ துண்டு தூக்கி போடுவ, அவரு துண்டு எடுப்பாரு. இதுதான் நோக்கம்.
இவ்வளவுதான் நோக்கம்.
மாநாட்டுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்குல்லப்பா, அது என்னப்பா நோக்கம்?
மாநாட்டுக்கு இதுதான் நோக்கம். அப்புறம்
மாநாட்டுக்கு வர எல்லாருக்குமே இதான் நோக்கம் தானா?
மாநாட்டுக்கு வர எல்லா பேருக்கும் இதான் நோக்கம்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
பிடிக்கல பிடிக்கலடா.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கார வந்திருக்கீங்க. சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஏறாத மரத்துல ஏறாத, இறங்கு இறங்கு, கரண்ட் கம்பி போகுது, அங்க போகாத, மரத்தை குத்தாத, சேர சேர கிழவை வை.
அததான் நானும் செஞ்சேன்.
மரத்துல ஏறி உட்காராதீங்க, தயவு செய்து பின்னாடி போகுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த கிரில்லு கிட்ட போகாதீங்க, இப்படி வந்துருங்க. இந்த பக்கம் ஒயர் எல்லாம் இருக்குதுங்க, கொஞ்சம் தயவு செய்து தயவு செய்து மரத்துல ஏறி உட்காராதீங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
வாங்க பாபா, சாப்பிடுவோம். வாங்க பாபா, நல்ல நல்ல கடை இது. நல்ல கடையா? சைடு சூப்பரா வச்சிருப்பாங்க.
சரி சரி.
ஆமா பாபா, சாப்பிடுங்க பாபா. முடிச்சிட்டீங்களா பாபா? ஃபர்ஸ்ட் ஒன் போறா?
இல்ல இல்ல, பாய் தான்
வாங்க, சிகரெட் அடிச்சிருவோம். சிகரெட் அடிப்போம். வாங்க வாங்க பாபா, சிகரெட் போடுவோம். வாங்க பாபா, சிகரெட் அடிப்போம். வாங்க பாபா.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க? ஏம்மா உட்காரலாமா?
இது பொம்பளை சீட்டு.
பொம்பளை சீட்டு ஆம்பளை சீட்டும் யார் உட்கார்ந்தாலும் சீட்டு ஒண்ணும் சொல்லாது. உன் சீட்டை கொஞ்சம் தள்ளி வை. எங்க வண்டிக்கு பிறந்த பயமுள்ள இடம் பொருள் ஏவது தெரியாம வந்து உட்கார்ற அறிவில்ல.
இன்னுமா என்ன தெரியல.
என்ன இதெல்லாம்?
எஜமான்.
ஆஹா, நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரை மாநகரில் நடக்கின்றது. ஆனால் நிறைய குழால தண்ணி இல்லை, தண்ணி இல்லாத இடத்துலையும் மக்கள் சிரமப்படுறாங்க. இல்லை, தண்ணி இல்லாத இடத்துலையும் மக்கள் சிரமப்படுறாங்க. தண்ணி வசதியும் அதாவது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சும்மா பண்ணல, ஏதோ ஒண்ணு பண்றான், வேற ஏதோ ஒண்ணு பண்றான்.
அடுத்தது நம்ம ப்ரெஸ் போலாம். ஏய், தப்பா சொல்ல, தப்பா சொல்ல, தப்பா சொல்ல.
டிவிகே எகென்ஸ்டா பேசும் முக்தார் வெளியேறு.
எனக்கு தேவையானாது இவ்வளவு ரேக்கா கோர்த்து விட்டு போயிட்டாயா.
டிவிகே அகேன்ஸ்டா பேசும் முக்தார் வெளியேறு. யூடியூபர் முக்தார் வெளியேறு. டிவிகே எதிராக பேசும் முக்தார் வெளியேறு, வெளியேறு.
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
சார் வெளியேற்றுங்க சார். சார் சார் பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார், பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். வெளியேற்றுங்க சார், சார் வெளியேற்றுங்க சார். வெளியே போங்க, வெளியே போங்க. யூடியூபர் முக்தார் வெளியேறு.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட? முடியலடா.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
அது மாதிரி சிங்கம் வந்து வேட்டையாட மட்டும் தான் வரிய வரும், அது வேடிக்கை பார்க்க வராது. அதான் என்ன சொல்றாருன்னா, தேர்தல் பிரச்சாரத்துக்கு மட்டும் தான் வருவாராம்.
பூனை குடும்பங்கள்லயே 1ஆம் நம்பர் சோம்பேறி யாருன்னா அது மிஸ்டர் சிங்கம் தான். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 20 மணி நேரத்துக்கு டிசைன் டிசைனா தூங்குவாப்புல. அப்போ ஆண் சிங்கத்தோட வேலை என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? ரெண்டே வேலை தான். ஒன்னு, வழக்கம் போல கபி கபி.
சார், இந்த புரோத்தல் ஹவுஸ் அட்ரஸ் இருக்கா?
திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
கிழவி சின்ன பிள்ளையிலே சொல்லியிருக்கா, ஒத்தடி பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா, இது ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு. ஆஹா, அவனேதான். நம்ம நடந்தா அவனும் நடக்கிறான், நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான்.